ஹாய், நான் மேகலா. பூர்வீக பிரச்சனையில் இருக்க சிக்கல் நீங்கணும், கடன் தீர்றதுக்காண்டியும் இந்த வ பூஜை பண்ணுறோம். இதில் கலசம் வைக்கிறது, ஏற்கனவே கலசம் வைக்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி அதோட தொடர்ச்சி. இந்த கலசத்தில் என்னெல்லாம் பொருள் போடுறேன்னு சொல்கிறேனோ அந்த பொருளெல்லாம் இருந்தால் போடலாம், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன இருக்கோ அதை முதல் நாள் போட்டுட்டு அதுக்கப்புறம் இவன் எது வாங்க முடியுமோ அதை வாங்கி வச்சுட்டு பதினாறு நாளைக்கு ஒருக்க கலசம் மாற்றுவோம். கலசம் மாற்றும் பொழுது நம்ம வாங்கி வச்சுருக்க பொருளையும் இதோட சேர்த்து கலசத்தில் சேர்த்து போட்டு பூஜை பண்ணணும். கலசத்தில் பதினோரு ஐந்து ரூபாய் நாணயம் போடணும். அதுவும் செல்வத்தை ஈர்க்கக்கூடியது. வசம்பு குச்சி, வசம்பு எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்த செல்வத்தை ஈர்க்கும் கூடிய தன்மை இருக்கும் அந்த வசம்புக்கு. இதை கலசத்துக்குள்ளே போட்டாலுமே மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தில் நம்ம கடனெல்லாம் தீர்ந்து பூர்வீக சொத்தில் எதுவும் வில்லங்கள் இருந்தாலுமே அந்த வில்லங்கள்லாம் நீங்கி நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நியாயமாக கிடைக்கிறது கிடைக்கும். நம்மளுக்கு கடனும் தீர்ந்து செல்வம் சேரும். ரெண்டு இல்லைன்னா ஆறு தாமரை விதை போடணும். போட் கலசத்தில் தாமரை விதை போட்டு வச்சா அதிர்ஷ்டமும் செல்வமும் சேரும். கோமதி சக்கரத்தை கலசத்தில் வச்சோம்னா, கோமதி சக்கரத்தை கலசத்தில் வைக்கும் பொழுது நம்மளுக்கு மகாவிஷ்ணுவோட ஆசீர்வாதமும் மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு நிறைந்து கிடைக்கும். நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நம்மளுக்கு செல்வம் சேரும். கலசத்துக்குள்ள சோழி வைக்கிற நம்மளுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும். கலசத்தில் ஜாதிக்காய், மாசிக்காய், மருதாணி விதை இதை எல்லாமே கலசத்தில் போட்டால் மகாலட்சுமியினோட ஆசீர்வாதமும் மகாவிஷ்ணு ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். செல்வ செழிப்பு ஏற்படும், கடனெல்லாம் தீரும். கலசத்துக்குள்ள சாலக்கிராமம் வச்சா சகல செல்வ வளம் பெருகும், வைகுண்டத்துக்கு ஒப்பான மகிழ்ச்சி கிடைக்கும். இது வரைக்கும் சொன்ன பொருட்கள் எல்லாமே கலசத்துக்கு உள்ளே வச்சு நம்ம வழிபாடு செய்தோன்னா மகாலட்சுமியோட ஆசீர்வாதமும் மகாவிஷ்ணு அருளும் குபேரனோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைச்சி பூர்வீக சொத்துல இருக்கிற தடை நீங்கும், கடன் நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். அடுத்து பணம் இதெல்லாமே நம்மளோட கலசத்துக்கு மேலே வைக்கணும். கலசத்துக்கு மேலே நம்ம மாவிலை வச்சு தேங்காய் வைப்போம். அதே மாதிரி மாவிலையும் வச்சு தேங்காய் வைக்கும்போது அந்த தேங்காய் கூட சுற்றி, அதாவது மாவிலையை எப்படி வைக்கிறோமோ விசிறி மாதிரி வைப்போம்ல, அதே மாதிரி நம்ம பணமும் விசிறி மாதிரி நம்ம மூன்று, ஐந்து, ஏழுன்னு நம்ம கலசத்தில் எப்படி இலை வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம கலசத்துக்கு ஏற்ற மாதிரி பணம் வைக்கணும். பணம் வந்து மொத மொத கலசம் வைக்கிறப்ப எந்த பணம் நம்மக்கிட்ட கம்மியாக இருக்கோ அந்த பணத்தில் தான் ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு ரூபா தாள் பணம் இருந்துச்சுன்னா முதல்ல ஒ பதினாறு நாளைக்கு ஒரு ரூபா பணத்தை விசிறி மாதிரி வைக்கணும். அடுத்து ரெண்டு ரூபா, ஐந்து ரூபா, பத்து ரூபா, ஐம்பது ரூபா, இருபத் நூறுரூவா, ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு பதினாறு நாளைக்கு ஒருக்க நம்ம கலசம் மாற்றும் பொழுது இந்த பணத்தோட மதிப்பையும் நம்ம கூட்டிகிட்டே வரணும். அதாவது நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா மதிப்பை கூட்டணும், இல்லைன்னா அதே மதிப்பிலையே இப்போ ஒரு கலசத்தில் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு மூன்று ஐம்பது ரூபா தாள் வேணுங்கும் போது மூன்று ஐம்பது ரூபா தாள் இல்லைன்னா அதுக்கு முன்னாடி மூன்று பத்து ரூபா தாள் வ வச்சுருப்போம். அந்த பத்து ரூபா தாளையே வைக்கணும். நம்ம மூணு ஐம்பது ரூபா தாள் வந்ததுக்கப்புறம் பதினாறு நாள் கலசம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கலசம் வைக்கும் பொழுது ஐம்பது ரூபா தாள் மூணு வச்சு கலசத்தை தயார் செய்யணும். அந்த மாதிரி கலசத்துக்கு மேலே பணம் வச்சோன்னா நம்மளுக்கு செல்வம் சேரும், நம்ம கடனெல்லாம் தீர்ந்து நம்மளோட வருமானமும் அதிகரிக்கும், நம்ம வீட்டில் பணமும் நிற்கும். விசிறி மாதிரி வச்சுட்டு அதுக்கு நடுவில் தேங்காவுக்கு மஞ்சள் குங்குமம் தடவி தேங்காவையும் நடுவில் வைக்கணும். கலசத்தை தயார் பண்ணும்போது ஒன்று இல்லை மூணு ரெண்டு இந்த மூணு கலசம் வைக்கிறதா இருந்தால் ஒரு கலசத்துக்கு தேங்காய் கலசம் வைக்கணும். அந்த கலசத்துக்கு மேலே தேங்காய்க்கு பதிலாக தெய்வத்தின் சின்னமான நம்ம வீட்டில் மகாவிஷ்ணு விக்கிரகம் இருந்தாலோ குபேர விக்கிரகம் இருந்தாலோ அதையுமே இந்த கலசத்துக்கு மேலே நம்ம வச்சுக்கலாம். இல்லைன்னா அதாவது மூணு கலசத்தில் ஒரு கலசம் தேங்காய் கலசம், ரெண்டாவது கலசம் தெய்வத்தின் சின்னமான குபேரர் விஷ்ணுவோட சின்னங்களை மேலே வச்சுக்கலாம். இல்லைன்னா குபேரர் மகாலட்சுமியோட விக்கிரகம், பெருமாள் விக்கிரகம் இருந்தாலுமே அதையுமே கலசத்துக்கு மேலே வச்சுக்கலாம். குபேரர் வி பெருமாளோட எந்திரம் இருந்தாலுமே எந்திரத்தையும் வைக்கலாம். மூன்று கலசம் வைக்கிறதா இருந்தால் இந்த மூணு இதுவும் வைக்கணும். தேங்காய், எந்திரம், சின்னம். விஷ்ணுவோட எந்திரம் வைக்கிறதா இருந்தால் நம்மள நம்ம எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி வெற்றி பெறும். நம்ம வீட்டில் நம்மளுக்கு கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு நம்மளுக்கு செல்வ உயர்வு ஏற்படும். உடல் நல நல்லா இருந்து குடும்பமும் மே செல்வ செழிப்போடையும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் வாழ்வாங்க வாழலாம். கலசம் வைக்கிறதுக்கு ஒரு தாம்பூல தட்டு இல்லைன்னா தலை வாழை இலை எடுத்துக்கணும். அதற்கு மேலே சிவப்பு இல்லைன்னா மஞ்சள் வஸ்திரம் பட்டு வஸ்திரமாக இருக்கணும், அதை விரிச்சுக்கணும். இந்த கலசம் வைக்கிறதுக்கு அதற்கு மேலே ஆறு அரச இலை கிடைச்சா அரச இலை வச்சுக்கலாம். அந்த இலைக்கு மேலே பூர்வீக சொத்தோட மண் எடுத்து அந்த மண்ணை வந்து கல் நீக்கிட்டு மண்ணை மட்டும் நல்லா பரப்பிக்கணும். அதை அந்த இலையில போடும்போது அஞ்சு கைப்பிடி அளவுக்கு அந்த மண் போட்டுக்கணும். அந்த பூர்வீக சொத்தோட மண்ணை நம்ம போட்டு வச்சோம்னா நம்மளுக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதமும் அந்த பூர்வீகத்திலோட நம்மளோட இணைக்கிறதுக்கான ஒரு பாலமாக இருக்கும். நம்மளோட பரம்பரை, நம்ம குடும்ப பெருமையையும் வெளிப்படுத்தும். பூர்வீக சொத்தோட சொத்து வந்து நம்ம கைக்கு விரைவில் கிடைக்கும். மூணு கலசம் வைக்கும்போது ஒரு கலசுக்கு பூர்வீக மண் எடுத்து வைக்கிறோம். இரண்டாவது கலசத்துக்கு அப்படி இல்லைன்னா ஒரே கலசம் வச்சாலுமே அந்த கலசத்துக்கு ம பூர்வீக மண் கிடைக்காட்டா பாசுமதி அரிசி, பாசுமதி நெல் கிடைச்சாலும் நெல் வச்சுக்கலாம். அது கூட துவரம் பருப்பு வைக்கணும். அரிசி மட்டும் வைக்கக்கூடாது, துவரம் பருப்பு வைக்கணும். அது கணவன் மனைவி ரெண்டு பேரோட ஒற்றுமையை குறிக்கிறது. கலசத்துக்குள்ளேயும் இந்த துவரம் பருப்பும் இந்த பச்சரிசியும் போடணும். இந்த தாம்பூலத்தட்டுலையும் பச்சரிசியும் துவரம் பருப்பும் போட்டால் நம்மளோட கடன் தீர்ந்து வறுமை நீங்கி பண வரவு அதிகரிக்கும். இந்த பச்சரிசி துவரம் பருப்பை நம்ம சமைச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். காக்கா குருவிக்கும் கொடுக்கலாம், பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். இல்லை வேறு யாருக்காவது தயிர் சாதம் மாதிரி, இல்லை ஏதாவது பரு துவரம் பருப்பு சாதம் மாதிரி செஞ்சு அன்னதானமாக கூட நம்ம கொடுத்து பலன் பெறலாம். Thank you.